அல்ஹம்துலில்லாஹ், நாம கொள்கையுடைய பாடத்துல ஏகத்துவம் பார்த்துட்டோம். ரெண்டாவது பாடம் 9 வானவர்கள். அரபுல இவர்களுக்கு மலாயிகா அப்படின்னு சொல்லுவாங்க. குரான்ல நிறைய இடத்துல என்ன செய்யும், மலாயிக்கத்துகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகள் வரும். மலக்குமார்கள், அதாவது வானவர்கள். வானவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுடைய வேலை என்ன, அவர்களுடைய பணி என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரே ரெண்டு பணிகள். ஒன்று என்ன, இறைவனை தஸ்பீஹ் செய்வதற்காகவே வானவர்கள் படைக்கப்பட்டிருக்கார்கள். ரெண்டாவது பணி அல்லாஹுடைய கட்டளைகளை செய்யக்கூடிய ஒரு பணியாட்கள், அற்புதமான ஒரு பணியாட்கள் அப்படிங்கிறது அவர்களுடைய இரண்டாவது பணியாக இருக்கிறது. வானவர்கள் அப்படின்னு சொன்னா நிறைய வேலைகள் அவர்களுக்கு உண்டு. வானவர்களுடைய தலைவர் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாமுடைய பணி என்ன? வஹி கொண்டு வருவது. ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் வஹி கொண்டு வந்திருக்காங்களா? எல்லா நபிமார்களுக்கும். அதுக்கு ஒரு ஆதாரம் வேணும் அப்படின்னா, ரசூல்லா பயந்து ஹதிஜா அம்மா நம்ம வரக்காட்டை கூட்டு போனாங்களா? வரக்கா சொன்னாங்கல்ல, மூசாவிடத்தில் வந்த அதே ஜிப்ராஹில் உன்னிடத்தில் வந்திருக்கிறார். மூசாவுக்கு தௌராத் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு. தௌராத் வேதத்தை படித்தவர் வரக்கா இப்னு நௌஃபல் அவருடைய பெயர். அப்போ அந்த கிறிஸ்தவ பாதிரியார் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வேதத்தை படிச்சதுனால மூசாவுக்கு கொண்டு வந்தது யாரு? ஜிப்ராஹில் என்கின்ற ஒரு வானவர். அவர் தான் உங்களுக்கும் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா நபிமார்களுக்கும் வஹி கொண்டு வரக்கூடிய வேலை செய்பவர் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம். சரி, இப்போ முக்கியமான 10 மலக்குமார்கள் நமக்கு தெரியும். அவங்களுடைய வேலை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இடி மின்னல் காற்று மழை எல்லாத்திற்கும் பொறுப்பாளி மீகாயில். ஒரு ஊருக்கு ஒரு நாட்டுக்கு எவ்வளவு வெப்பத்தை கொடுக்கணும், எவ்வளவு மழையை கொடுக்கணும், எவ்வளவு காற்றுகளை கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த கட்டளைகளுக்கு இணங்க கட்டுப்பட்டு அந்த பணியை செய்யக்கூடியவர்கள் மீகாயில். அந்த காலத்துல யூதர்களுக்கு மீகாயில் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஜிப்ராஹீலை விட. அதனால தான் அல்லாஹுடைய தூதர்கிட்ட சொல்லுவாங்க, இப்படி வாக்குவாதம் சொல்லுவாங்க, நீ உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய வகையை சுமந்து கொண்டு வரக்கூடிய அந்த மலக்கு ஜிப்ராஹீலாக இல்லாமல் மீகாயிலா இருந்தா உங்களை நான் ஈமான் கொண்டிருப்பேன், ஈமான் இது பண்ணியிருப்போம். ஏன்னா அந்த மீகாயில் என்ன நிஅமத்தா கொண்டு வர்றாராம், மழையை கொண்டு வர்றாரு, எங்களுக்கு காற்றுகளை கொண்டு வர்றார். ஆனா அந்த ஜிப்ராஹீல் என்ன வேலை செய்யறாரு தெரியுமா? ஒவ்வொரு கூட்டத்தையும் அழிக்கிறது அவருடைய வேலை, ரெண்டாவது வேலை. ஏன்னா அல்லாஹு தாலா இந்த ஆது சமூது கூட்டம், அதே போல லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தெல்லாம் அல்லாஹு தாலா ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டுதான் அழித்தான். என்ன செய்வாங்க? அவர்களுடைய இறக்கையினால் அவர்களுடைய பூமியை புரட்டி போட்டுருவாங்களாம். சுப்ஹானல்லாஹ், ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இறக்கையுடைய அந்த பலம் எல்லாருக்குமே தெரியும். 600 இறக்கைகள் கொண்டது. ஒரு இறக்கையுடைய அகலமும் அதனுடைய விஸ்தீரணமும் ஒரு வானத்து, அதாவது அவங்களுடைய உயரம் அப்படி இருக்கும். அவருடைய இறக்கை பார்த்தீங்கன்னா ஒரு மாகாணத்தை என்ன செஞ்சிருமா, மறைச்சிரும் அவருடைய விரிச்சார்னா. சுபஹானல்லாஹ், இப்படி நிறைய அற்புதங்கள் இருக்குது. மீகா அலைஹிஸ்ஸலாமுடைய பணி இவ்வளவு இது. அதே போல இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாமுடைய பணி என்ன? என்ன பணி? சூர்னா மறுமை நாள் வருவதற்கு முன்னால் கியாமத் நாள் நிகழ்வதற்காக சூர்குழல் ஊதப்படும். அவருடைய பெயர் பணி என்ன? அவருடைய பேர் என்ன? இஸ்ராஃபீல். நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்னா அந்த ஃபீலை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமா, அந்த மாதிரி சூர்குழல் ஊதக்கூடிய பணி மீகா இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அதே போல குராமன் காத்திபைன், சங்கமிக்கு எழுத்தால் நம்மளோடு இருக்கக்கூடிய ஒரு மலக்கு. குராமன் காத்திபைனுடைய ஒரிஜினல் பெயர் ரகீபு அதீது. ரகீபு அதீது குரான்ல அல்லாஹு தஆலா அழகா சொல்லுவோம். சரியா? அந்த அவர்களுடைய பணி என்ன? நன்மை தீமைகளை நமக்கு என்ன செய்வாங்க? எழுதுவாங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ். அதே போல நமக்கு கபர்ல கேள்வி கேட்கக்கூடியவர்கள் முன்கர் நக்கீர், பயங்கரமான ஒரு மலக்குப்பா. சுபஹானல்லாஹ். ஆமா, அவர் மட்டும் நம்மளை பாஸ் பண்ணி விட்டாருன்னா போதும். ஆமா, பயங்கர மூணே கொஸ்டின் தான், சரி போ அப்படின்ட்டு நம்ம பாஸ் பண்ணி விட்டா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கபரு வாழ்க்கை சிறந்து மறுமை நமக்கு சிறப்பாயிடும். சரியா? ஓகே. முன்கர் நக்கீர் நமக்கு கபராளிகளுக்கு கேள்வி கேட்கக்கூடிய மலக்கு. அதே போல மலக்குல் மவுத். மலக்குல் மவுத் நிறைய கிதாபுகள்ல, இந்த கிதாபுகளையும் சில இடத்துல நமக்கு கொடுத்திருப்பாங்க, இஸ்ராயீல் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சரியா? மலக்குல் மவுத்து தான் அவங்களுடைய ஒரிஜினல் பெயர். அவங்க என்ன செய்வாங்க? இரண்டு மலக்குமார்கள், அதாபுடைய மலக்கு, ரஹமத்துடைய மலக்குமார்கள். இவங்க ரெண்டு பேருமே மலக்குல் மவுத்து தான். அவங்களுடைய வேலை என்ன? ஒவ்வொருவரு உயிரையும் கைப்பற்றுவது அவர்களுடைய வேலை. அல்லாஹு தாலா இந்த உலகத்தெல்லாம் அழிச்சிருவானா. அழிச்சு மனிதர்கள் உலகத்துல எல்லாத்தையும் அழிச்ச பின்னாடி கடைசியா இருக்கிறவங்க மலக்குல் மவுத். மலக்குல் மவுத் கேட்பாங்களா, யா அல்லாஹ் எங்களுடைய நிலைமை, நீங்களும் இறந்து போங்க அப்படின்னு சொன்னா மலக்குல் மவுத் தன்னுடைய ரூஹை தானே எடுக்கும் பொழுதுதான் தெரியுமா, ஆஹா இவ்வளவு வேதனைப்பட்டு தான் இந்த மனிதர்களுடைய ரூஹை நம்ம எடுக்கிறோமோ அப்படின்னு அந்த மனிதர்களுடைய அந்த சக்கராத்துடைய நிலைமையையும் அவர்களுடைய படக்கூடிய வேதனையையும் மலக்குல் மவுத் அவங்க இறக்கும் பொழுதுதான் ஒரு நினைப்பாங்களாம். சுபஹானல்லாஹ். ஏன்னா அல்லாஹு தஆலா எல்லா படைப்புகளையும் அழிச்சிட்டு தான் மறுபடியும் என்ன செய்வான், எல்லாத்தையும் மறுமையில எல்லாத்தையும் கொண்டு வந்து எழுப்புவான். சுபஹானல்லாஹ். இது வந்து அல்லாஹ்வுடைய நியதி. இந்த உலகத்திலையும் எதுவுமே இருக்காது, மனித ஜின் இனம் படைப்புகள் எதுவுமே இல்லாம அல்லாஹு தஆலா அழித்து விடுவான். சரி, இப்படியான முக்கியமான மலக்குமார்கள் ஒரு பக்கம் இருக்க, இன்னும் பல கோடியா நம்மளுடைய எண்ணிக்கையில அடங்காத மலக்குமார்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய பணி என்ன? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பணி. ஒரு மனிதர் ஒரு ஃபஜ்ர் தொழுகை தொழுகிறாரா, பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய மலக்குமார்கள் இருப்பாங்க. இப்படியான மஜ்லிஸ்ல உட்கார்ந்து இருக்கிறோமா, அந்த மஜ்லிஸில் கலந்து கொள்ளக்கூடிய மலக்குமார்கள் இருப்பாங்க. இங்க மீக்கால் இருக்க மாட்டார். இங்க என்ன செய்ய மாட்டாரு? இஸ்ராஃபில் வேண்டாம் என்ன? அதே போல மலக்குல் மௌத்து வந்தாலும் வரலாம்.
ஆமா, வந்தாலும் வரலாம். சரி, அல்லாஹ் நாடினால் வர்றதுதான். ஓகே, ஹைர். ஆனா இப்படியான மஜ்லிஸ்களில் சில மலக்குமார்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, இருந்து கொண்டு இருப்பாங்க. அதே போல நோயாளிகள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்க மலக்குமார்கள் இருப்பாங்க. சுபஹானல்லாஹ். அதே போல எங்கெல்லாம் நல்ல விஷயங்கள், திக்ருக்கள், குர்ஆன் ஓதுவது, தொழுகை, இப்படியான இபாதத்துகள் நிறைந்து இருக்குதோ அங்க மலக்குமார்கள். அதே போல மஸ்ஜிதுல சில மலக்குமார்கள் இருப்பாங்க. ஆமா, எப்பயுமே மஸ்ஜிதுகளில் சில மலக்குமார்கள் இருப்பாங்க. சில மலக்குமார்கள் வீடுகள்லயே இருப்பாங்க. நம்ம வீட்டுகள்ல எங்கெல்லாம் சலாம் சொல்லப்பட்டு நுழையப்பட்டிருக்கோ, எங்கெல்லாம் அல்லாஹுடைய திக்ருக்கள் அவனுடைய பேச்சுகள் பேசப்படுதோ அங்க வீட்டுகள்ல மலக்குமார்கள் இருப்பாங்க. அதே போல பரக்கத்துடைய மலக்குமார்கள் காலையில எந்திரிச்ச உடனே சதக்கா செய்யக்கூடிய நீயத்தோடு எழுந்து நம்ம வந்து ஒரு உதவி செய்யறோம் அப்படின்னா இரண்டு மலக்குமார்கள் நமக்கு நியமிக்கப்படுவாங்க. அவங்க எப்படி துஆ செய்வாங்க, யா அல்லாஹ் உன்னுடைய பாதையில இந்த மனிதன் சதக்கா செஞ்சுட்டான், அதனால இவனுடைய பொருளாதாரத்துல பரக்கத் செய்யி, இவனுடைய வீணான காரியத்திலிருந்து இவனை பாதுகாப்பு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரெண்டு மலக்குமார்கள் என்ன செய்வாங்க, நியமிக்கப்படுவாங்க. அதே இது கஞ்சத்தனமா நம்ம யாராவது செலவு பண்ணாம நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு மலக்குமார்கள் என்ன செய்வாங்க, நியமிக்கப்படுவாங்க. நியமிக்கப்பட்டு யா அல்லாஹ் இந்த மனிதன் செலவு செய்யல, கஞ்சனா இருக்கிறதை புடுங்கிட்டு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க. ஆமா, இது உண்மைக்கே தான் அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆன், இது ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தைகள். சரியா? சரி, ஓகே. ஆமா ஆமா. அதே போல அஸ்ர் டு மகரிப் ஷிஃப்ட் மாறக்கூடிய மலக்குமார்கள் இருப்பாங்க. அதே போல சாரி அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்ர் டு ஃபஜ்ர், ஃபஜ்ர் டு அஸ்ர் ஷிஃப்ட் மாறக்கூடிய மலக்குமார்கள் இருப்பாங்க. அதே போல ஒவ்வொரு கட்டளைகள் அல்லாஹ் தஆலா என்னென்ன கட்டளைகள் சொல்றானோ அந்த கட்டளைகளை கேட்கக்கூடிய மலக்குமார்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மலக்குமார்களுடைய எண்ணிக்கையை நாம் எப்படி புரிந்து கொள்வது? ஒரே ஒரு விஷயம் தான் அடிக்கடி சொல்றதா, பைத்துல் மஅமூர். மலக்குமார்களுடைய இருப்பிடம் எங்க இருக்கு? பைத்துல் மஅமூர். எல்லா மலக்குமார்களும் தன்னுடைய பணியை செய்துவிட்டு எங்க போய் அப்படியே செட்டில் ஆயிடுவாங்க? பைத்துல் மஅமூருக்கு போயிடுவாங்க. ஆனால் இன்று வரைக்கும் சுப்ஹானல்லாஹ் எண்ணிலடங்கா மலக்குமார்கள். ஒரு முறை அந்த பைத்துல் மஅமூருக்கு போன 70,000 மலக்குமார்கள் இதுவரைக்கும் திரும்ப வரவே கிடையாது. மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு நாளும் 70,000 70,000 70,000 மலக்குமார்கள் சென்று கொண்டேதான் இருக்கிறார்கள். கியாமத்து நாள் வரைக்கும் என்ன செய்வாங்க? அங்க பைத்துல் மஅமூருக்குள்ளதான் போவாங்க. அப்ப ரெண்டு விஷயம் நமக்கு தெரியுது. பைத்துல் மஅமூர் எவ்வளவோ விசித்திரமான ஒரு விசாலமான ஒரு பள்ளிவாசலா இருக்க முடியும். அதே போல மலக்குமார்களுடைய எண்ணிக்கை சுபஹானல்லாஹ் அவ்வளவு இருக்கும். அதனால தான் ரசூலுல்லாஹ் அழகா சொல்லுவாங்க, இந்த வானத்துல ஒரு 4 விரல்கள் வைக்கக்கூடிய அளவுக்கு கூட இடமில்லாத அளவுக்கு அல்லாஹு தாலா மலக்குமார்களை நிரப்பி வச்சிருப்பான். அந்த மறுமை நாள்ல அது இறங்குவான்ல அல்லாஹு தாலா, அந்த சுஃபின் சுஃபா அணி அணியாக மலக்குமார்கள் இறங்குவாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? சஜிதா செய்ய முடியாத அளவுக்கு ஒரு 4 விரல்கள் வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த வானத்துல இடமே இருக்காது. அந்த அளவுக்கு மலக்குமார்களுடைய கூட்டங்கள் அப்படி இருக்கும். அதே போல சொர்க்கத்துல நம்மளை வரவேற்கிறதும் அந்த மலக்குமார்கள் தான். அதே போல நம்மளை வந்து மறுமையில கச்ச கச்சன்னு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருப்போமா, வந்து சொஃப்ல நில்லுங்க, கரெக்டா நில்லுங்க அப்படின்னு நம்மளை வந்து ஒழுங்குபடுத்துறதும் அந்த மலக்குமார்கள் தான்.
காவலாளி மலக்குமார்கள் தான் நரகத்தின் காவலாளி மலக்குமார்கள் தான். மஆதல்லா பாவிகளை இழுத்து செல்பவர்கள் கூட எத்தனை மலக்குமார்களை சொல்ல, சுபஹானல்லாஹ். அப்போ இது இந்த இடத்துல வானவர்களை முதலில் நாம் நம்ப வேண்டும், அவர்களுடைய பணியை நாம் பொருந்தி கொள்ள வேண்டும், அதை முழுமையா நம்பணும். சரி, இப்போ அவங்களுடைய டீட்டெயில்ஸ், அவங்களுடைய வேலை என்ன, அவங்க எதனால் படைக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகான முறையில் இதில் கொடுத்துருக்காங்க. வானவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்ட அல்லாஹ்வின் சிறப்பிற்குரிய படைப்புகள் ஆவார்கள். பாவங்களை விட்டும் பரிசுத்தமானவர்கள். அவர்கள் இரவு பகலாக அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடியவர்கள். வானவர்கள் வந்து பாவம் செய்பவர்களா? செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு பாவம் செய்ய தெரியாது. எந்த வேலையை செய்யும்படி அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிடுவானோ அதை மட்டும் செய்து கொண்டே இருப்பார்கள். எப்போதும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யவே மாட்டார்கள். குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது, வானவர்கள் அல்லாஹ்வின் எந்த கட்டளைகளையும் மாறு செய்ய மாட்டார்கள். மேலும் அவர்களுக்கு எந்த கட்டளை இடப்பட்டுள்ளதோ அதை மட்டும் செய்வார்கள். வானவர்கள் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல. இதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அவர்களுக்கு இனம் கிடையாது. வானவர்கள் அவ்வளவுதான், அவங்களுக்கு இனம் கிடையாது. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சோம் இல்லையா, தேவதைகள்னு படிச்சோம் என்ன, ஏஞ்சல்ஸ் அப்படின்னா ஏஞ்சல்ஸ் பெண்களா இருப்பாங்களோ அப்படிங்கிறது நம்ம சிந்திக்க கூடாது. அதெல்லாம் அவர்களுக்கு பசி தாகம் ஏற்படாது. அவர்களுக்கு உணவு அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதும் அவனுடைய கட்டளைகளை செய்வதும் ஆகும். அதுதான் அவர்களுடைய உணவாகவே இருக்கும். வானவர்களுடைய உணவு அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதும் அவனுடைய கட்டளைகளை செய்வதுமாகும். அவர்கள் வணங்குவதில் சலிப்படையவே மாட்டார்கள். அவர்கள் வணக்கங்களை கொண்டு பெருமை கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு தமது உருவங்களை மாற்றிக்கொள்ளும் சக்தியை வழங்கியுள்ளான். மாஷா அல்லாஹ். சில வேளை மனிதனின் தோற்றத்திலும் சில வேளை பல்வேறு தோற்றங்களிலும் வருவார்கள். உண்மைதானே? ஜிப்ராயில் திஹியத்துல் கலபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஹாபியுடைய தோற்றத்துல வருவாங்க. திஹியத்துல் கலபி அந்த சஹாபி சஹாபாக்கள்லயே அவ்வளோ அழகா இருப்பாங்களாம். அழகான அந்த சஹாபியுடைய தோற்றத்துல தான் சில நேரம் ரசூலுல்லாவை சந்திக்கிறதுக்காக வருவாங்க. சில நேரம் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேற மனிதருடைய தோற்றத்துல என்ன செய்வாங்க, வந்து ரசூலுல்லாவை சந்திக்கக்கூடியவர்களா இருந்திருக்கிறாங்க. அதே போல சில வேளை பல்வேறு தோற்றங்களிலும் வருவார்கள். வானவர்கள் பூமிகளின் அனைத்து பொறுப்புகளும் அவர்களிடமே ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அவர்கள் எண்ணிலடங்காமல் இருக்கிறார்கள். அவர்களின் எண்ணிக்கையை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது, உமது இரட்சகனின் பட்டாளங்களை அவனை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். அவர்களில் நால்வர் மிகவும் பிரபல்யமானவர்கள். யார் அவர்கள்? அல்லாஹுக்கு நெருக்கமானவர்களும் கூட. ஒன்று ஹதுரத் ஜிப்ரீல் அலைஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதுரத் மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதுரத் இஸ்ராஃபீல் அலைஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதுரத் இஸ்ராயில் அலைஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அந்த நான்காவது இதை மட்டும் அடிச்சுட்டு மலக்குல் மௌத் அப்படின்னு போட்டுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? இந்த நான்கு பேரும் மிக நெருக்கமானவர்கள். இது நான்கு பேரை குறித்து நம்ம இப்ப நிறைய பார்த்தோம். சரியா? ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு தனி சிறப்பு பெயர்கள்லாம் உண்டு.
ரூஹுல் அமீன், ரூஹுல் குதூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பேருண்டு. ஒவ்வொரு மலக்குமார்களுடைய வேலைகளை, இந்த நான்கு முக்கிய மலக்குமார்களுடைய பணிகளை அடுத்து கொடுத்திருக்காங்க பாருங்க. ஹதுரத் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் சட்டங்களையும் வேதங்களையும் தூதுகளையும் இறை தூதர்களிடம் கொண்டு வரும் பணி செய்து வந்தார்கள். அதனால தான் அவங்களுக்கு ரூஹுல் அமீன், ரூஹுல் குதூஸ்ன்னு பேர் வருது. அதாவது நம்பிக்கையான ஒரு ரூஹ். அல்லாஹ் சொன்னது அப்படி என்ன செய்யறாங்க, எந்த ஒரு மாற்றமும் இல்லாம, ஏற்ற இறக்கமும் கூட்டல் குறைத்தல் இல்லாம இறை தூதர்களிடத்துல கொண்டு வருவதனால அவர்களுக்கு சிறப்பு பெயர்கள் உண்டு. அதே போல ஹதுரத் மீகாயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் சகல படைப்புகளுக்கும் இரணம் மற்றும் மழையை கொண்டு வரும் பணி செய்கிறார்கள். அவர்களுக்கு கீழ் எண்ணிலடங்கா வானவர்கள் வேலை செய்கிறார்கள். மாஷா அல்லாஹ், கரெக்ட். ஏன்னா மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சில நேரம் அந்த மின்னல்களை என்ன செய்வாங்களா, மலக்குமார்களோடு நிறைய மலக்குமார்கள் மேகங்களை விரட்டி விடுவாங்களாம். விரட்டி விடும் பொழுதுதான் மேகத்திற்கு மேகம் மோதும் பொழுது இடியும் மின்னலுடைய அந்த சப்தம், இடியுடைய சப்தமும் மின்னலுடைய அந்த காட்சிகளும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சிலர் மேகங்களின் பொறுப்பிலும், சிலர் காற்று, மின்னல், இடி, கடல், குளம், ஆறுகள் முதலானவற்றின் பொறுப்பிலும் இருக்கின்றனர். அவர்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு இணங்க செய்வார்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து ரொம்ப முக்கியமானவங்க இஸ்ராஃபீல் அலைஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கியாமத் நாளில் சூர் ஊதுவார்கள். இத்தனை முதல்ல மொத்தம் எத்தனை சூர் குழல் ஊதப்படும்? ரெண்டு தான். சில இடத்துல மூன்றுன்னு வருது. முதல் சூர் ஊதும் பொழுது என்ன நிகழும்? எல்லாரும் முடிஞ்சுச்சு. நிக்கிறவன், உள்ள மண்ணுக்குள்ள போனவன் எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, அப்படியே இறந்து போயிருவாங்க. அப்படியே மயக்கமாயிடுவாங்க. இறந்து கிடையாது, மயக்கமாயிடுவாங்க. ஏன்னா அந்த சூருடைய சப்தத்தை கேட்ட உடனே ரசூல்லா சொல்லுவாங்க, குழந்தையை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் அப்படியே பிரசவித்து விடுவாள். ஏன்னா அந்த வேதனை கூட தெரியாது, அந்த சூருடைய வேதனை அவ்வளவு பயங்கரமா இருக்கும். அதே போல ஒட்டக குட்டி தன்னுடைய குட்டிகளை வெளியிட்டு விடும் அப்படின்னு சொல்ல, பால் குடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தாய் தன்னுடைய குழந்தையை மறந்து விடுவாள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூர் வந்து அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு சப்தத்தை கொண்டு வரும். அந்த சூரை வந்து காதுல கேட்ட உடனே தான் மனிதன் என்ன செஞ்சிருவான்னா மயக்கடித்து விழுந்து விடுவான். இறந்து விட மாட்டான், மயக்கடிச்சு விழுந்துருவான். அதுக்கப்புறம் தான் இரண்டாவது சூர் அதே இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஊதும் பொழுதுதான் மண்ணுல, அதாவது இறந்தவங்க எல்லாம் புற்பூண்டுகள் முளைப்பதற் போல மனிதர்கள் எல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, இறந்தவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு கியாமத்துல அந்த சூர் வரைக்கும் எத்தனை மனிதர்கள் இறந்து போனாங்களோ எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, எழுந்துருவார்கள் அப்படிங்கறத சொல்றாங்க. சில ரிவாயத்துல கொடுக்கப்பட்டிருக்கு, மூன்றாவது சூர் ஊதும் பொழுது மஹ்ஷர் மைதானத்துல எல்லாரும் ஒன்று திரட்டப்படுவார்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா இப்பயுமே இஸ்ராஃபில் என்ன செஞ்சிட்டு இருக்காரு, தொடச்சி தொடச்சி என்ன செஞ்சிட்டு இருக்காரு, வைக்கிறார். எப்படா அதுவும் அவங்களுடைய கண் இமைகள் இப்படியே மேல பார்த்துட்டே இருக்குமா அல்லாஹுடைய அர்ஷு. லைட்டா இறைவன் அப்படின்னு சொன்னா போதும் ஊத ஆரம்பிச்சிருவாரு. சரியா? அதே போல அந்த சூரில் பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்டைகள், துவாரங்கள் இருக்குமா. அந்த துவாரங்கள் எதனால அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த உலகத்துல எத்தனை மனிதர்கள் படைக்கப்பட்டார்களோ படைக்கப்படுவார்களோ அத்தனை மனிதர்களுக்கும் ஒவ்வொரு துவாரம். இப்ப எனக்குன்னா ஒரு துவாரம், உங்களுக்கு ஒரு, அந்த துவாரத்தின் வழியாக வரக்கூடிய அந்த சப்தம் அந்த மனிதன், எந்த மனிதனுக்கு அந்த துவாரம் இடப்பட்டதோ அந்த துவாரத்தின் வழியாக அவனுடைய காதல் என்ன செய்யும், வந்து அடையும் பொழுதுதான் அவன் மயக்கம் அடித்து விழுந்து விடுகிறான், இறந்தவன் உயிர் பிரித்து வருகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, நான்காவது இஸ்ராஃபில், அதாவது மலக்குல் மௌத் அவர்கள் உயிரினங்களின் உயிரை கைப்பற்றும் பொறுப்பில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கீழ் எண்ணிலடங்கா வானவர்கள் வேலை செய்கிறார்கள். முக்மின்களின் உயிரை வாங்குவதற்கு தனி வானவர்களும் காபிர்களின் உயிரை வாங்குவதற்கு தனி வானவர்களும் உள்ளனர். இருக்கலாம். என்னன்னா ரெண்டு மலக்குமார் சொன்னோம் இல்லையா, அதாபுடைய மலக்குமார்கள் எல்லாம் எல்லாரும் காபிர்களுடைய உயிர்களை வாங்குவாங்க. அதே இது பாவிகளாக இருக்கக்கூடிய முஸ்லீம்களாக இருந்தாலும் அந்த அதாபுடைய மலக்குமார்கள் தான் உயிரை வாங்க வருவாங்க. நல்லடியார்கள், நபிமார்கள், சுகதாக்கள், அவுலியாக்கள், இறை நேசர்களுடைய ரூஹை வாங்கக்கூடிய மலக்குமார்களாக ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் இருப்பார்கள். அப்போ இந்த நான்கு வானவர்களை தவிர இன்னும் பல வானவர்களை பற்றியும் குர்ஆனில் ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ளன. அவர்களின் சிலரின் பணியை பற்றி காண்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சொன்ன விஷயங்கள் தான் மறுபடியும் மறுபடியும் வருது. கிராமன் காத்திபீன் என்று நான்கு வானவர்கள் உள்ளனர். கிராமன் காத்திபீன் என்று நான்கு வானவர்கள் உள்ளனர். அவர்கள் இரவில் பகலிலும் இருவர், அவர்களில் இருவர் பகலிலும் இருவர் இரவிலும் அடியானுடன் இருப்பர். ஒரு வானவர் அடியானின் வலது தோளில் இருந்து அடியானின் நன்மைகளை பதிவு செய்வார். மற்றொருவர் இடது தோளில் இருந்து அடியானின் தீமைகளை பதிவு செய்வார். இது ஒரு புதுவிதமான ஒரு ஒன்றா இருக்குது,
அதுதாங்க அந்த ரெண்டு பேரும் போயிருக்காங்க, திரும்ப திருப்பி ரெண்டு பேரும் வர்றாங்க.
அதனால நான்குன்னு சொல்லியிருக்காங்க. Okay, super. சில வானவர்கள் மனிதனை ஆபத்துகள் முசீபத்துகளிலிருந்து காப்பாற்றும் பணியில் உள்ளனர். அவர்கள் அடியானின் முன்னும் பின்னும் இருந்து பாதுகாப்பு தருகின்றனர். இவர்களுக்கு ஹஃபதா என்று கூறப்படும். ஹிஃபுது, ஓகே, ஹஃபதா என்று கூறப்படும். அதாவது பாதுகாப்பை தரக்கூடிய வானவர்கள் என்று அர்த்தம். ஹஃபதா
சூரா அண்ணாமலை.
சூரா அன்ஆம்ல, மாஷா அல்லாஹ், சூரா ரஅதுலையும் 11வது வசனமா இருக்குது இன்ஷா அல்லாஹ். சரி, அதை பார்த்துட்டு வருவோம். சரியா? ஓகே. சில வானவர்கள் மனிதன் இறந்த பிறகு கபருக்குள் அவனிடம் கேள்வி கேட்கும் பணியில் உள்ளனர். இவர்களுக்கு முன்கர் நக்கீர் என்று கூறப்படும். அல்லாஹு தாலா இந்த அனைத்து வானவர்களையும், அல்லாஹு தாலாவின் இந்த அனைத்து வானவர்களையும் நம்புவது கட்டாய கடமையாகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். ஓகே, கேள்வி பணி பதில்கள் ஈஸி தான். வானவர்கள் என்போர் யார் அப்படின்னு கேட்டா மேல இருக்கு பாத்தீங்களா, வானவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்ட அல்லாஹ்வின் சிறப்புக்குரிய படைப்புகள் ஆவார்கள். அது வரைக்கும் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆதாரம்.
ஒண்ணு விட்டு எழுதுனா போதுமா?
அதுக்கான விடை அவ்வளவு. அதுக்கப்புறம் வந்து அது மற்ற கேள்விக்கு பதில் வந்து அடுத்தடுத்து வருது. சரியா?
அதுக்கடுத்து அந்த இந்த தக்மீன் சூறா.
ஓகே, வானவர்களின் ஆகார ரெண்டாவது கொஸ்டினா, வானவர்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வார்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது இருக்குல்ல, அவர்கள்
இல்ல.